தமிழகத்தில் 9250 MBBS இடங்கள் உள்ளன. அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் சேர நீட் மதிப்பெண் அவசியம். நீட் தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாகும். அதனைத் தொடர்ந்து மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு தொடங்கும். உயர்கல்வியில் சேர தயாராகும் மாணவர்கள். 12ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் உயர்கல்வியில் சேர மாணவர்கள் தயாராகி வருகிறார்கள். அந்த வகையில் கலை அறிவியல் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, பாலிடெக்னிக், மருத்துவ படிப்பில் சேர விண்ணப்பித்து வருகிறார்கள். அந்த வகையில் மருத்துவ படிப்பில் சேர நீட் மதிப்பெண் கட்டாயம் ஆகும். MBBS இடங்களைப் பெற கடும் போட்டி நிலவுகிறது. குறைந்த கட்டணம் காரணமாக அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இடம் பெற மாணவர்கள் தீவிரமாக முயற்சிக்கின்றனர். நீட் தேர்வு முடிவு எப்போது? 22 தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் 4 தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்கள் என 4050 MBBS இடங்கள் உள்ளன. ஈசூர் மருத்துவக் கல்லூரி உட்பட 37 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மொத்தம் 5200 MBBS இடங்கள் உள்ளது. தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 9250 MBBS இடங்கள் உள்ளன. இந்த MBBS மருத்துவ படிப்பில் சேர நீட் மதிப்பெண் முக்கியமாகும். எனவே எந்த நேரத்திலும் நீட் மதிப்பெண் விரைவில் வெளியாகவுள்ளது. இதனைத் தொடர்ந்து மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு தொடங்கவுள்ளது. கால்நடை மருத்துவ படிப்பு. 22 தனியார் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் 4 தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்கள் என 4050 MBBS இடங்கள் உள்ளன. ஈசூர் மருத்துவக் கல்லூரி உட்பட 37 அரசு மருத்துவக் கல்லூரிகளில் மொத்தம் 5200 MBBS இடங்கள் உள்ளது. தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 9250 MBBS இடங்கள் உள்ளன. இந்த MBBS மருத்துவ படிப்பில் சேர நீட் மதிப்பெண் முக்கியமாகும். எனவே எந்த நேரத்திலும் நீட் மதிப்பெண் விரைவில் வெளியாகவுள்ளது. இதனைத் தொடர்ந்து மருத்துவ படிப்பிற்கான கலந்தாய்வு தொடங்கவுள்ளது.